ஆற்றல் எங்கே இருக்கிறது அந்த பண்பாட்டிலே இருக்கிறது உயர்ந்திருக்கிற போதும் கீழே இருப்போனை குளிர்ந்து பார்க்க தகுதியிலே தானே எடுத்து தானே செய்து ஐந்தாம் தேதி என்றைக்கு வருகிறேன் என்று சொன்னார்கள் அவங்க கூட இருந்தவங்களாம் ஒரு மணி நேரம் வருவீங்களா ரெண்டு மணி நேரம் வருவீங்களான்னு கேட்டார் நான் சொன்னேன் எனக்கு ஒரு நாள் கூட இருக்கணும் நீங்கள் ஒரு நாள் கூட இருக்கணும் நண்பர்களே அவர் மூன்றாம் ஐந்தாம் தேதி இடத்துக்கு காலை பதினோரு மணிக்கு வருவார் நம்முடைய டிராக்டர் ஊர்வலத்தை துவக்கி வைப்பார் எல்லாரும் இரு வாகனம் டிராக்டர் இருக்கவங்க அத்தனை பேரும் வந்துடணும் உடனே நம்ம அமைச்சர் சொன்னாங்க பர்மிஷன் தர மாட்டாங்க அதுக்கு சிஎம் என்ன சொன்னார் தெரியுங்களா கோட்ரு போட்டு வாங்கிக்கலாம் போடுங்க எது கொடுங்க அவங்க இல்லைன்னா கோர்ட்டில் போட்டு பர்மிஷன் வாங்கிக்கலாம் பண்ணுங்க தயாராகுவோம் அந்த ஊர்வலத்தை மிக சிறப்பாக மிக மேன்மையாக நடத்துவதற்கு ஆற்றலோடு நாம் தயாரிப்போம் மூணு வண்டிக்கு பிரைஸ் உண்டு இல்லை அலங்கார வண்டிகளாக அது வரும் நம்முடைய இனத்தினுடைய மேம்பாட்டை நம்முடைய கலாச்சாரத்தை பண்பை வளர்க்க விதமாக அந்த ட்ராட் ஊர்வலம் அமைய வேண்டும் அதில் முதல் பரிசு பெறுகிற ஊர்வலம் மிகச்சிறப்பாக செய்து அவருக்கு ஐம்பது நாயிரம் பரிசாகவும் அதில் செகண்ட் பிளேஸ் சொல்கிறவங்களுக்கு மூவாயிரம் தேர்ட் பிளேஸ் சொல்றவங்களுக்கு ரெண்டாயிரம் நாம் இப்போதே அறிவிக்கிறோம் ஆக அதை நீங்கள் அதை நோக்கி நீங்கள் தயாரிக்கும் நம்மளை கேட்டுக்கொண்டு நீங்கள் ஒன்றை மட்டும் இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் நண்பர்களே இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒரு கூலி ஒரு இடத்திலே ஒரு சின்ன அசம்பாதமும் இல்லாமல் மிகப்பெரிய ஊர்வலத்தை ஆளுமையோடு நடத்தி காட்டிய அத்தனை இளைஞர்களுக்கும் அதில் பங்கு பெற்ற அத்தனை பேருக்கும் நம்முடைய அன்பார்ந்த சகோதரர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம் அதே அளவு அதில் இம்மியும் குறையாமல் இன்னும் சற்று ஒழுக்கத்தோடு நாம் நடத்த இருக்கிற பிப்ரவரி ஐந்தாம் தேதி அமைய வேண்டும் அது நம்முடைய மேனாள் முதலமைச்சர் இந்நாள் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களுக்கு பெருமை சேர்ப்பதாக அமைய வேண்டும் அதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என இந்த நேரத்தில் உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு ஆற்றல் மிக்க ஒரு சமுதாயத்தை படைப்போம் அறிவாற்றலை உருவாக்குவோம் எவருக்கும் அஞ்சி நிற்கிற நிலவையை மறுத்து ஆளுகின்ற பொறுப்பை ஏற்கிற வல்லம்களாக நாம் மிளிர்வோம் வளர்வோம் இந்த உலகத்தை ஆள்வோம் என்று சொல்லி ஒரு அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை மகிழ்ச்சியை இப்படிப்பட்ட ஒரு பெரிய விழாவை நீங்கள் நடத்துவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை ஆனால் இது தேவையா என்று சொன்னால் பர்சனலாக எனக்கு தேவையில்லை ஆனால் இந்த இந்த கூட்டத்தின் மூலம் இந்த பாராட்டத்தின் மூலம் இளைஞர்கள் அத்தனை பேரும் உத்தியோகம் நீங்கள் என் மாதிரி வருவதற்கு முயற்சி செய்வர்களே ஆனால் அதற்கு இந்த கூட்டம் அச்சாரமாக அமையும் அமைய வேண்டும் என்று வாழ்த்தி உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி நான் மீண்டும் சொல்வேன் என் சென்னியப்பனுக்கு என் மெஞ்சாத நன்றியை சொல்லி அவரோடு வந்த ஈரோடு வேளாண் செயலாளர் அன்பு சகோதரர் அவர்களுக்கு அவருக்கு என் பேர் அவருக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டத்திலும் சொல்லி இதற்கெல்லாம் திரை மறைவிலே இருந்து நமக்கு உதவி இருக்கிற யுவராஜ் அவர்களுக்கு என்னுடைய நன்றாக நன்றியை சொல்லி அனைவரும் ஒன்றிணைவோம் அவர் மீண்டும் ஒரு முறை நான் பெயர் சொல்லி அழைப்பதற்கு பொறுத்தள்ள வேண்டும் திரு முள்ளையார் அவர்கள் இந்த இன மக்களுடைய எழுச்சிக்கு அடிப்படையாக இருந்தவர்கள் அவர் எனக்கு நெருங்கிய நண்பர் ஆனால் இந்த கல்யாணம் முழுவதும் நாம் போய் நட்பு போச்சு அவரை நான் வேண்டி விரும்பி இந்த கூட்டத்தின் வயதாக கேட்டுக்கொள்கிறேன் அருள் குருந்து நீங்கள் வாருங்கள் உங்களுக்கு உங்கள் மீது எங்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லை உங்களை நாங்கள் குறை சொல்லவும் விட மாட்டோம் நீங்கள் வர வேண்டும் இந்த பொறுப்புகளை எங்களோடு இருந்து நீங்கள் செயலாற்ற வேண்டும் எங்களோடு இணைய வேண்டும் என்று உங்களை வரி உங்களிடத்தில் வருத்தம் இருந்தாலும் தயவுசெய்த வருத்தத்தை இந்த சமுதாயத்தில் நலகிறதை நம்முடைய ஒட்டுமொத்த வெள்ளாத நலனை கருத்தில் கொண்டு நீங்கள் வர வேண்டும் பொறுப்புகளை ஏற்று எங்களோடு இருந்து செயல்பட வேண்டும் என நான் கைகூப்பி வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் அதே போல இந்த நிலம் வாங்கிய பொழுது ஆரம்பத்திலிருந்து உதவி செய்யுது இதளவுக்கு வளர்த்து கொடுத்த அருமை சகோதரர் முத்துராமசாமி அவர்களுக்கும் அவர்களையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நீங்கள் வாருங்கள் எங்களோடு இணையுங்கள் நாம் இணைந்து செயலாற்றுவோம் ஒப்புற்றுமையாக மிகப்பெரிய சாதனையை மற்றவர்களுக்கு எடுத்து காட்டுவதாக அரூர் மண் சிகரட்டும் வாழ்க நீங்கள் அத்தனை பேரும் வளமுடன் வாழ்க வாழ்த்து உலகத்தினுடைய தலை சிறந்த சொல் செயல் மகிழ்ச்சி கட்டுக்கூட கருவையும் பட்ட பொட்டுக்கார சின்ன மாலை யோகோ பார சௌரியம் பாருங்காடி பட்டத்து கட்டி பழனி செல்ல பாளையக்காரங்க முன் நடக்க வெட்டு தோறமாக சின்ன மாலை வரும் வேடிக்கை தண்ணையும் பாருங்காடி எங்கும் புகழ் மிக்க சின்ன மாற யாதோ ரத்த பாருங்க அடியே கொங்கினை பிறந்தவனா கோவை கோலாக சிறந்தவனா சிங்கமான பிள்ளை கும்பலில் பாய்ந்திடும் சின்ன மாதிரி புகழ் பாடிடுவோம்